சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நாம் தொடர்ந்து உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய உணவு வகைகளை சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு விதமான குடிநீர். இந்த குடிநீர் தயார் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையானது ஒரு சின்ன துண்டு வெள்ளரிக்காய், அதோடு ஒரு சின்ன துண்டு எலுமிச்சம்பழம், அதோடு ஒரு நாட்டு நெல்லிக்காய், அப்புறம் கொத்தமல்லி கீரை, அதோடு புதினா தழை. இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு வெள்ளரிக்காவை நல்ல மெல்லிசாக சீவிக்கணும். அதோடு எலுமிச்சம்பழத்தை ஒரே ஒரு வட்டம், அதுவும் மெல்லிசான வட்டமாக நாம் அறிந்து வைத்து கொண்டால் போதும். நாட்டு நெல்லிக்காய் 3லேருந்து 4 வட்டங்களாக நாம் நறுக்கிக்கிட்டு இதை எல்லாத்தையும் ஒரு பாட்டிலில் போட்டு அதில் தண்ணியை ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் அதை ஊற விட்டுட்டு அன்னைக்கு நாள் முழுவதுமே இதை குடிச்சிட்டே இருக்கலாம். அதில் தண்ணி தீர தீர இன்னும் அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்படியே அதை எடுத்து குடிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா உடலுக்கு உடனேயே புத்துணர்ச்சி தரக்கூடிய அற்புத பானம் தான் இந்த ஒரு குடிநீர். மீண்டும் அடுத்த ஒரு உணவு வகையோடு விரைவில் சந்திக்கும் வரை சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.